வறுமைக்கு பிறகு வரும் செல்வம்தான் உன் கைகளில் நீடித்து நிற்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தன் உனக்கு ஒரு கட்டளையிட வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த இரண்டையும் எனக்கு நீ தட்சிணையாக கொடுப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்துவேன் என்று உன் அப்பன் உனக்கு உறுதி கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்திட வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக எதையும் உன்னிடத்தில் அப்பன் எதிர்பார்ப்பது கிடையாது. ஆனால் இன்று இந்த கந்தன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நிற்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த கந்தனினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாகவே உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் என்னவோ சில நாட்களாகவே என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே என் குழந்தைக்கு சரியானபடி மனதில் புரிதலில் இல்லை. ஏதோ ஒன்று உன் மனதை போட்டு நெருடிக்கொண்டே இருக்கின்றது. ஒருவேளை தெய்வத்திற்கு நாம் கொடுக்க வேண்டிய தட்சணைகளை சரியாக கொடுக்கவில்லையோ, அதனால்தான் தெய்வம் நமக்கு எதையும் சரியாக தரவில்லையோ என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறதல்லவா? உன்னுடைய இந்த சந்தேகத்திற்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சர்வ நிச்சயமான முடிவுகளை நீ கண்டு கொள்ள வேண்டும். யார் உன்னிடத்தில் என்ன சொன்னாலும், யார் உன்னிடத்தில் எந்த வார்த்தைகளை பற்றி பேசினாலும், என் குழந்தையே, கடைசியாக நீ எடுக்கின்ற முடிவுதான் உன் வாழ்க்கைக்கான முடிவாக நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் நான் இன்று உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பாயானால் என்றும் என்றென்றும் இந்த கந்தன் உன்னோடு பயணிப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ நினைத்தது உண்மைதான். கந்தனுக்கு இந்த இரண்டு பொருட்களையும் கொடுக்காமல் நீ குறை வைத்து விட்டாய். உன்னுடைய இந்த குறையை நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்றால் நீ அதனை எனக்கு கொடுத்து விடுவாயல்லவா? அதனால்தான் இந்த கந்தன் அதை உன்னிடத்தில் கேட்க வந்திருக்கின்றேன்.
என்னவாக இருக்குமோ? அப்பனுக்கு நாம் தங்கத்தில் நகைகளை கொடுக்க வேண்டுமோ? வைரத்தில் கிரீடம் வழங்க வேண்டுமோ? தங்கத்தில் வேல் பூண்ட வேண்டுமோ என்று என் குழந்தை யோசிக்கிறாயல்லவா? இவ்வளவுதானா நீ இந்த கந்தனை புரிந்து கொண்டது? என் பிள்ளையே, அப்பன் ஒரு பொழுதும் பணத்தை வாரி இறை என்று சொல்ல மாட்டேன். ஒரு பொழுதும் எனக்கு நகை நட்டுகளை கொடு என்று சொல்ல மாட்டேன். எந்த ஒரு பொருளின் மீது ஆசைப்படாத உன் அப்பன் இரண்டு பொருட்களின் மீது ஆசைப்படுகிறேன் என்றால் அது நிச்சயமாக உன்னால் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக மட்டும்தானே இருக்கும். அப்படி என்ன விஷயம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தை நீ எனக்கு தராமல் விட்டுவிட்டாய் என்று யோசித்திருக்க வேண்டுமே தவிர மாறாக நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்திருக்க கூடாது. நீயாகவே தங்கமோ வைரமோ வைடூரியமோ என்கின்ற ஒரு முடிவுக்குள் வந்திருக்க கூடாது. அப்படி இருக்கும் பொழுது இன்று உனக்கு நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் என்னவாக இருந்தது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் உன் கைகளிலிருந்து எதிர்பார்க்கின்ற அந்த விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ என்னிடத்தில் என்னவெல்லாமோ கேட்கின்றாய், எத்தனையோ வேண்டுதல்களை வைக்கின்றாய், உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் என்னிடத்தில் சொல்கின்றாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை மீண்டும் மீண்டும் என்னிடத்தில் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்கின்றாய். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ உணரத் தொடங்குகின்றாய். என்னவாக இந்த வாழ்க்கை மாறி இருக்கிறது என்பதனையும் நீ அறிந்து கொள்ள தொடங்குகின்றாய். ஆனால் இவை எல்லாவற்றையுமே என் முன்னால் செய்த என் குழந்தை, இந்த இரண்டையும் மறந்து விட்டாய். என்ன தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையும். நான் உன்னிடத்தில் கேட்கின்ற தட்சிணை என்ன தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கையையும் உன்னுடைய பொறுமையையும் நீ எனக்கு பரிசாக கொடுப்பாயானால் இந்த கந்தன் நீ கேட்ட விஷயத்தை உனக்கு பரிசாக கொடுப்பேன் என்பதுதான். நீ என்னிடத்தில் என்ன கேட்டு நின்றாலும் அதை உனக்கு நான் அப்படியே கொடுப்பேன் என்பதனைத்தான் உன் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து உனக்கான நல்ல மாற்றங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ அந்த நேரத்தில் நொடிந்து போயிருக்க கூடாது. கந்தனின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்திருக்க வேண்டும். அதுபோல எந்த விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நீ அவசரப்படக்கூடாது. உன்னுடைய பொறுமை அங்கே மிகவும் அவசியம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்வது போலத்தான் நீ என்ன நினைக்கிறாய்? அப்பா, இத்தனை பொறுமையோடெல்லாம் இருந்தால் இங்கிருக்கின்றவர்கள் ஏமாற்றி விட்டு சென்று விடுவார்கள் என்றுதானே நினைக்கின்றாய். என் பிள்ளையே, யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது. யாரும் உன்னை எதுவும் செய்திட முடியாது. நீ சற்று பொறுமையாக ஒரு விஷயத்தை கையாண்டு பார்க்கும் பொழுதுதான் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை உன்னால் உணர முடியும். உன்னை சுற்றி இருக்கின்ற நன்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதிலிருந்து என் குழந்தை உனக்கான நியாயங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ என்றோ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்திருந்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை எல்லாம் என்றோ கொடுத்திருக்கும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கும். நம்பிக்கையும் வாழ்க்கையும் என்றுமே உன்னுடைய இரு கண்களாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு நாம் எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு இந்த வாழ்க்கையில் மிக அரிய பலன்களை எல்லாம் கொடுக்கும். பொறுமையோடு நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இத்தோடு எல்லாம் முடிந்துவிடப் போவதில்லை. இன்னமும் நிறைய காலம் இருக்கின்றது. என் பிள்ளையே, இனியாவது இந்த கந்தன் முன்னால் நிற்கும் பொழுது எனக்கு தட்சணையாக நீ இந்த நம்பிக்கையையும் உன்னுடைய பொறுமையையும் கொடுத்து பார். எவ்வளவு எளிதில் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கையானது உனக்கு தந்திருக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களும் சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வரும்பொழுது நல்ல மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கண்ணீரோடும் கவலையோடும் நிற்காதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நின்று பார். உன்னை யாரென்று நீ அடையாளம் கண்டு கொள்வாய். எந்த விஷயத்திற்கும் சட்டென்று மனம் தளராமல், எந்த விஷயத்திற்கும் சட்டென்று மனம் உடைந்து விடாமல் உனக்கு வேண்டியதை பெறுவதில் நீ தயாராக இருந்தாயானால், உனக்கு வேண்டியதை பெறுவதில் நீ நம்பிக்கையோடு இருந்தாயானால் என்றும் இந்த வாழ்க்கை உன்னை ஏமாற்றாது. என்றும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு கொடுக்காமல் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
நான் இருந்து கொடுப்பதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்திக்கொள். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் வாழ்க்கையில் தேவையில்லை. கந்தன் நடத்துவதை எக்காரணத்தை கொண்டும் உன் வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தாமல் விடாது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் போல அப்பனை நினைத்து என்னை தேடி வந்து நம்பிக்கையோடு என்னை எதிர்கொள்கின்ற என் குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். இனிமேல் ஒருபொழுதும் உனக்கு பிரச்சனைகள் வராதபடிக்கு அப்பன் உனக்கு பாதுகாவலாக நிற்கிறான் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.